ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் இருபத்தொன்று முப்பத்தி ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இந்த காலை வேளையில் உனக்கு ஒரு ஆயத்தத்தை வைத்திருக்கிறார். அது குதிரையின் பலத்தினாலே ஓடினால் அந்த ஆயத்துக்கு ஆசத்தை காண முடியாது. ஆனால் அந்த குதிரையின் பலத்தோடு தேவ பலன் இருக்குமானால் அந்த பலத்தின் மிகுதியினால் ஜெயம் பெறும். இன்றைக்கு ஒரு வாழ்க்கையில் ஜெயமில்லாத வாழ்ந்து கொண்டிருக்க உன் வாழ்க்கையில் தேவன் ஜெயத்தை பெறுவதற்கு குதிரைக்குரிய பலனை கொடுத்து சகலவிதமான ஆசீர்வாதத்தை ஆசீர்வதித்து பலப்படுத்துகிற தேவனாய் கர்த்தர் உன்னோடு தொடர்ந்து உன் வருமானத்தையும் தொழிலையும் ஊழியத்தையும் படிப்பையும் குடும்ப வாழ்க்கையும் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழத்தக்க ஆசீர்வாதத்தை தந்தருள்வாராக. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.